வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5 அந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் வந்து பேசியிருப்போம் இல்லையா? இவங்கெல்லாம் டாப் 5ல வந்துருவாங்க, இவங்கெல்லாம் கேமர், இதெல்லாம் ஒண்ணுத்துக்கு லாய்க்கு இல்லை, இதெல்லாம் மிச்சர் அப்படின்னு சொல்லி பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரி அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான கலவரம் அன்சீன்ல வந்து நடந்திருக்கு. அது என்ன நடந்துச்சு ஏதுங்கிறதா டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி நம்புறேன். முதல்ல இந்த கலவரம் சரிங்களா, வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா விஷால் வந்து சைக்கிள் மிதிக்கிறாருங்க. ஜாக்லின் வந்து சொல்றாங்க, சைக்கிளை வந்து வேகமா மிதி விஷால், தண்ணி ஒரு ஒரு சொட்டு சொட்டா ஊத்துது விஷால், அதனால வேகமா மிதி விஷால் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உடனே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஆர்குமெண்ட் வருது. மொத்த வீடு இறங்கி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி சைக்கிளை வேகமா சுத்தினா எப்படி வந்து தண்ணி வரும், அது பிக் பாஸ் போட்டு வரதா, இது சும்மா ஒரு பேருக்கு சுத்துறோம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த பாயிண்ட்ல வந்து சண்டை போறாங்க. ஒரு பெரிய கலவரமே வெடிக்குது. திடீர்னு பார்த்தா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு வந்து கத்துறாங்க. இந்த பைத்தியக்கார கபோதி ஏன்டா ஏன்டா அப்படி எங்களை போட்டு படுத்துறியே அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க பண்ற வேலை. ஏன்னா ஏதாவது கண்டென்ட் கொடுத்து தொலைங்கிறான்னா என்னமோ அமெரிக்க அதிபருக்கு பிறந்த நாள் மாதிரி அதுக்கு வந்து விஷ் பண்றதுக்கு அரை மணி நேரம் டிஸ்கஷன் பண்ணி இதுல கால கொடுமைங்கிற மாதிரி அதுக்கு ஒரு சண்டே கிரியேட் பண்ணி அதையும் ஒழுங்கா பண்ண தெரியாம பிராங்க்னா எங்க தலைவன் தான், எங்க தலைவன் ஃபேட்மேன் தான், பிராங்க்னா அதுதான் பிராங்க். மொத்த பேரையும் கதற விட்டாரு. ஒரு பிராங்க் பண்ணிட்டா அந்த பிள்ளையும் பெருசா எதுவுமே இல்லை, திடீர்னு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி முடிச்சு விட்டீங்க. இதுக்கு யோசிச்ச நேரத்துக்கு கண்டென்ட்டுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சிருந்தீங்கன்னா உருப்பிட்டு இருப்பீங்க. இந்த விஷயம் நடந்த அடுத்த 5 நிமிஷத்துல ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரயானு இதுக்கு முன்னாடி நினைக்கிறேன், ரயானு, மஞ்சரி, ராணவ் ஃபர்ஸ்ட் 3 பேர் பேசிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரயானு மஞ்சரி பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாளைக்கு வந்து ஒரு மாதிரி போகுது கேமே, எனக்கு வந்து இதா இல்லை, இது என்ன பண்ணலாம், இதை எப்படி கொண்டு போறது, ரயான் ஃபர்ஸ்ட் வந்து கேட்கறான் மஞ்சரிட்ட. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த கேம் ஒரு மாதிரி போறதுக்கு காரணம் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரெண்டு பேரும் பர்சனலா போயிட்டு இருக்காங்க, வேற மாதிரி போகுதுடா, இன்னும் இந்த கேமை யாருமே புரிஞ்சுக்கலடா, அந்த கேம்ல இருக்கக்கூடிய கணக்கே வேற, எங்களையே அந்த டாப் 7ல கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, பாட்டம் 7ல எங்களை ஏன் கொண்டு வந்து வச்சிருக்கீங்கிறத யோசிச்சாலே உங்களுக்காக நாங்க எதுக்கு வேலை பார்க்கணும்னு கேட்டாலே இங்க வந்து ஒரு கண்டென்ட் வந்து கிரியேட் ஆயிருண்டா, அதை நீங்க பண்ண மாட்டீங்கன்னா மஞ்சரி வந்து எடுத்து சொல்றாங்க. அதை நிறைய பேர்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்காங்க மஞ்சரி. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இன்னைக்கு சரியான கேம் இல்லைங்கிறது. ஸோ because அவங்க வந்து ஒரு கேமர், அதனாலதான் அவங்க டாப் 5க்கு டிசர்வ் நம்ம வந்து சொல்றது மஞ்சரி. சரியா, அவர்கிட்ட வந்து சொல்றாங்க அதாவது ரயான் வந்து கேட்கிறாப்புல அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாங்க. அப்படியே சுத்தி வந்து ரயான் வந்து பக்கத்துல உட்காந்து ரயான் என்ன சொல்றாப்புல அப்படின்னா, இல்லைங்க எனக்கு சுத்தமாவே புரியலங்க, என்ன சிஸ்டர் இது ஒரு மாதிரி டல்லாவே போகுது. ஏன்னா இப்போ வந்து யூனியன் லீடர் வந்து பாத்தீங்கன்னா ராணவ் தான் வந்து பாத்தீங்கன்னா யூனியன் லீடரு. ஸோ ராணவ் வந்து பக்கத்துல உட்காந்து அவர் வந்து கேட்கறாப்புல, இல்ல சிஸ்டர் ஒரு மாதிரி டல்லாவே போகுது, என்னன்னு எனக்கு தெரியல, பேசாம நீங்க நாளைக்கு ஒண்ணு பண்ணுங்க, நல்லா டைட் பண்ணிருங்க, ரூல்ஸ் எல்லாம் ஸ்ட்ரிக்டா பண்ணுங்க, அப்பயாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போகுதான்னு பார்க்கணும்னு ராணவ் வாண்டடா வந்து சொல்றாங்க. ஸோ அவன் கூட பரவாயில்ல, தெரியலன்னா கூட எனக்கு எப்படி கொண்டுட்டு போகணும்னு சொல்லுங்க, அதை எப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லுங்கன்னு தெரியலன்னா கூட மஞ்சரிட்ட கேட்டு ஏதாவது தெரிஞ்சு போன்ற ஒரு நாலேஜ்ல வந்து கேட்கறாங்க. சரி இவங்க ரெண்டு பேரும் ஓகே, ஏதோ கேமை பண்ணணும் இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கிறாங்க, மஞ்சரி இன்க்ளூட். சரியா, ஸோ அடுத்து அப்படியே அந்த பக்கம் பார்த்தா தீபக் வராரு. தீபக்கும் மஞ்சரியும் ஒரு பிளான போடுறாங்க. ஆனா இந்த கேம் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு சார் தீபக் சார், இதை வந்து நம்ம வேற மாதிரி பண்ணுவோமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ தீபக் வந்து சொல்றாரு, இல்லைங்க இந்த அருண் பையன் அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாம இருந்திருந்தானா அந்த கேமை வேற மாதிரி கொண்டு போயிருப்பேன். ஸோ இவன் ஸ்டார்ட் பண்ணி இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கில்டு லேபர் அன்ஸ்கில்டு லேபர்னு கொண்டுட்டு போனோடனே எனக்கு மைண்ட் தாட்ல ஒரு மாதிரி இதாயிடுச்சு. ஸோ அதனால என்னால அந்த கேமை சரியா பண்ண முடியல. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, இறங்கி அடிக்கிறதா அடிச்சிடலாம். பட் இந்த கேமோட கண்டென்ட்ங்கிறது வேற மாதிரி போயிருமோ, இது அவங்க தான் ஆரம்பிக்கணும், நம்ம ஆரம்பிச்சா சரியா இருக்காது, லேபரா இருக்கக்கூடிய அவங்க ஆரம்பிச்சாதான் இந்த கண்டென்ட் வந்து சரியா போகும் அப்படின்னு இவங்களுமே யோசிக்கிறாங்க. மறுபடியும் ராணுவமே கூட்டு உட்கார வச்சு எக்ஸ்பிளைனும் பண்றான். ராணுவ யதார்த்தமா வரான், இங்க வாடா இப்படி இருக்குடா, அதை சொல்லலாமா வேணாமான்னு தெரியலடா, சொல்றேன்டா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு ராணுவ இந்த மாதிரி நீங்க 7 பேர் எதுக்கு, ராணுவ வந்து ஏதோ போர்வை வேணும் குழுவது கேட்கறான், உங்களை எதுக்காக படுக்க வச்சிருக்கான்னு தெரியுமா, பாட்டம் 7 அப்படின்னு செலக்ட் பண்ணேன்னு எதுக்காகன்னு தெரியுமா, சரியா பண்ணல அப்படின்னு தான் பண்ண, அப்பனா நீ என்ன பண்ணணுங்கிறத நீ யோசிங்க. பாட்டம் 7 உங்களை செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா நீங்க என்ன பண்ணணுங்கிறத யோசிச்சு பண்ணுங்கடாங்கிற வரைக்கும் ஹிண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது பண்ணுனாங்க அப்படின்னா நாளை கண்டென்ட் இருக்கும். இல்லைன்னா இவங்களை மாரி பால் சோறு தான் திங்கணும் உட்காந்துக்கிட்டு. பர்த்டேக்கு கேக்கு வெட்டுறேன் வெங்காயம் வெட்டுறேன்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடியே பர்த்டே கொண்டாடுறேன்னு சொல்லி தர்சிகாவுக்கு பால் கேக்கு தான் கொண்டாடணும். 2 நாள் ஏன்டா 2 நாள் முன்னாடி கொண்டாடுறீங்க, 2 நாள் லேட்டா கொண்டாடினாங்கன்னா வீட்டிலேயே போய் கொண்டாடுவாங்கடா தர்சிகாக்கா, நீ ஏன்டா கவலைப்படுறீங்க, பேசாம இருக்குடா, ஏதாவது கண்டென்ட் கொடுக்க வேலையை பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் இருக்கு. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? மஞ்சரி, தீபக், ராணவ், ரயான் இவங்கெல்லாம் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் அவர் பண்ண தப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவர் தனியா உட்காந்து யோசிச்சாரு, தனியா போய் படுத்துட்டாரு. அவர் ஒரு ஜோனுக்கு போயிட்டாரு, திருப்பி ரெக்கவரி ஆகி வருவார் நாளைக்கு இல்ல நாளானைக்கு தான் ரெக்கவரி ஆகி வருவாரு. இவங்க என்னன்னா இங்க எங்க கேக் ஓட்டலாம்னு சொல்லி பிராங்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பைத்தியக்கார போயிடுவோம், ஏதாவது கண்டென்ட் கொடுக்குறாங்கிற மாதிரி தான் இருக்கு. உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பை.